வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்ற விவரத்தை நான் சொல்லிடுறேன். நான் ஆல்ரெடி பருப்பு நான் அவிய வச்சுட்டேன். அவிய வச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் போடுறேன், ஏன்னா லேட் ஆகும்னு. இதில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், துவரம் பருப்பு வந்து ஒரு இரநூறு கிராம், பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம். ஏன் பாசிப்பருப்பு போடுறோம்னா அப்போத்தே அந்த முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா கொலகொலப்பு தன்மை கிடைக்கும். அது மாதிரி அந்த அளவுக்கு போட்டிருக்கு. இப்போ தக்காளி பழம் ஒரு மூணு பழம் கட் பண்ணி அவிய விட்டாச்சு. அதே மாதிரி நாலஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கு. தாளிப்புக்கு பட்டை மிளகா சேர்க்கணும். அவிய நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரை சேர்ப்போம். அதுக்குள்ளே அந்த பொருளை நான் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கருவேப்பிலை உருப்பப்பட்டால் போடலாம், இல்லை வேண்டாம். முக்கியமாக வெள்ளைப்பூடு நச்சு வச்சுக்கணும். அது ஒரு நாலஞ்சு பல் நச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பட்டை மிளகா, ஏன்னா அந்த முருங்கைக்கீரை சாம்பார் பொறுத்தளவு பட்டை மிளகா கொடுக்கணும். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் தாளிப்பு கொஞ்சம் சேர்க்கணும். வீட்டு மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்கீரை நல்லா அலசி கிளியர் பண்ணி வச்சுருக்கு. இதுக்கு தாளிப்புக்கு வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சு கடுகு, உளுந்தம் பருப்பு ஒரு தினமும் ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளியம்பழம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறோம். நம்ம ஏன் இந்த மெத்தடில் வைக்கிறோம்னா, முருங்கைக்கீரை சாம்பார் இந்த மாதிரி தான் வைக்கணும். வச்சாத்தேன் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து வதக்கும் போது முருங்கைக்கீரை வதக்கி அதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சு அந்த பருப்பில் சேர்க்குற அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்தோம்னா அந்த கீரை வந்து கடுக்கு தன்மை வந்துடும். அதாவது எப்படின்னா அது பொரியல் மாதிரி வந்துடும், கடுத்த தன்மை இருக்கும். அந்த தன்மை இருக்கக்கூடாது. பருப்போடு அவிஞ்சாத்தே அந்த ஒரு முருங்கைக்கீரையுடைய சாம்பாருடைய சுமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அவிய விடணும். இப்போ நம்ம கீரை சேர்த்தாச்சு. கீரை, பருப்பு, தக்காளி, மிளகாய் நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறவங்க மறந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கீரை சாம்பாரில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். முக்கியமாக நான் கடைசி வரை எப்படி வைக்கிறேன் அப்படின்றத பார்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். பருப்பு அவியும் போது எண்ணெயும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா புக்குன்னு அவிஞ்சிரும். இப்போ நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு சாம்பாருக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள பருப்பு அவிஞ்சோடனே நம்ம கீரை சேர்த்தா இந்த கீரை அவிஞ்சிருச்சு. இனி மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். மசாலா அதாவது தண்ணி கொடுத்து மசாலா சேர்த்து உப்பு சேர்க்கணும். சேர்த்ததுக்கு அப்புறம் தான் கடைசியில் தாளிப்பு தன்மை போடணும். தண்ணீர் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்து விட போகிறோம். சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து விடணும். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். முருங்கைக்கீரை சாம்பாரை பொறுத்தளவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், கெட்டியாக வைக்காதீங்க.
வீட்டு மசாலா பொடி சேர்த்தாச்சு. இதில் நம்ம நச்சு வச்சுருக்க மத்தியெல்லாம் வெள்ளைப்பூடு, அந்த வெள்ளைப்பூடையும் சேர்த்து விட்டு கல்லுப்பை போட்டு ரெண்டு மூணு கொதி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கல்லுப்பு போட்டுக்கிறோம். கண்டிப்பாக முருங்கைக்கீரைக்கு முருங்கைக்கீரை சாம்பாருக்கு வெள்ளைப்பூடு நச்சு போடணும். அதை உரிக்க வேண்டாம். அந்த தூரும் அதில் ஒரு குச்சி ஒன்று இருக்குது, அதை எடுத்து போட்டு நச்சு போட்டு மட்டும் போட்டால் போதுங்க. நம்ம சேர்த்தாச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள் முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி இருக்கும்னு அப்புறம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இன்னொரு கொதி கொதிச்சோன்னே நம்ம மாற்றி விட்டு தாளிச்சிடுவோம். ரெண்டாவது கொதி கொதிச்சிருச்சுங்க. இனி நம்ம சட்டியில் மாற்றிட்டு தாளிச்சிடுவோங்க. சட்டி வச்சு எண்ணெய் கொடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி நம்ம கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம் சேர்த்துக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பட்டை மிளகா சேர்த்துக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோம். நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த முருங்கைக்கீரை சாம்பார் தூக்கி அதை சேர்க்குறோம். இப்போ குழம்ப சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போடணும். அப்போ தான் அந்த உடைய முருங்கைக்கீரையோட சாம்பார் நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் புளி, அந்த புளி நீர் கொஞ்சம் கரைக்காமல் அந்த ஊறின தண்ணியை மட்டும் சேர்க்கணும். ஏன் நம்ம புளி சேர்க்குறோம்னா அந்த முருங்கைக்கீரை சாம்பார் கெட்டு போகாமல் இருக்குது, அதாவது சலம்படிச்சு போகும்னு சொல்லுவாங்க. அந்த தன்மை வரக்கூடாதுன்னு தான் நம்ம புளி நீர் சேர்க்குறோம். முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கிறோம். புளி சேர்க்குறது அதுக்காண்டி தான். முருங்கைக்கீரை சாம்பார் புளிக்கிறதுக்காண்டி கிடையாது. அந்த சலுக்கு சலம்படிச்சு போகிற தன்மையை நிப்பாட்டுறதுக்கு தான் புளி நீர் சேர்க்குறோம். இப்போ அதை சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு கொதி கொதிக்க விடணும், முக்கியம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிருவோம். முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இந்த கண்டிஷனில் இருக்கணும். எப்படி இருக்கணும் பார்த்தீங்களா? நம்ம ஏன் ரெண்டு கொதி கொதிக்க விடுறோம்னா அந்த புளி கரைசல் கொடுக்குறோமா இல்லையா, அந்த புளி உடைய வாடைகள் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து ரெண்டு கொதி கொதிக்க விடுறோம். இல்லைன்னா கொதிக்க விடணுன்ற அவசியமே கிடையாது. தாளிச்சோன்னு இறக்கிடலாம். சரி, village Arts cooking சேனலுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இது முக்கியமாக இரும்பு சத்துள்ள ஒரு காய்கறியில் சேர்ந்த ஒரு கீரை. முக்கியமாக மறந்துடாமல் நான் வச்சது மாதிரி வச்சு சாப்பிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.